We are here in memory of a great Tamilian, Sri Karunanidhi ji.
நாம் ஒரு மிக பெரும் தமிழின தலைவர் கலைஞர் அவர்களுடைய நினைவை போற்றுவதற்காக இங்கே பெருமளவிலே கூடியிருக்கிறோம்.
Karunanidhi ji was not an ordinary politician.
கலைஞர் கருணாநிதி அவர்கள் சாதாரணமான ஒரு அரசியல்வாதி அல்ல.
He was the voice of the Tamil people.
அவர் தமிழ் மக்களின் குரலாக இருந்தார், தமிழ் மக்களின் ஒலியாக இருந்தார்.
In every single politician, in every single leader, there are two forces at play. One force is the voice of the people, and the other force is the voice of the person himself.
ஒவ்வொரு அரசியல் தலைவரிலேயும் ஒவ்வொரு அரசியல்வாதியிலேயும் ரெண்டு பக்கம் இருக்கும். ஒன்று மக்களின் குரலை இருக்கும், இன்னொன்று அவர்கள் தன் குரலை மக்களுக்காக பிரதிபலிக்கிற நிலையில் இருக்கும்.
And we honor Karunanidhi ji here today because Karunanidhi ji was purely the voice of the Tamil people.
கலைஞர் அவர்களை நாம் இன்று பெருமைப்படுத்தி இருக்கிறோம். ஏனென்றால் கலைஞர் பரிபூர்ணமாக ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்களின் குரலாகவே ஒலித்தவர், வாழ்ந்தவர்.
He was the expression of the people of Tamil Nadu. The pain of the people of Tamil Nadu was Karunanidhi ji's pain. The joy of the people of Tamil Nadu was Karunanidhi ji's joy.
மக்களுக்காக வாழ்ந்தவர், மக்களின் குரலாகவே ஒலித்தவர், மக்களின் வலியை கஷ்டத்தை தன் கஷ்டமாக நினைத்தவர், மக்களின் மகிழ்ச்சியை தன் மகிழ்ச்சியாக எண்ணி உழைத்த தலைவர்.
And one could see when one saw or met Mr. Karunanidhi that his whole life's purpose was for the people of Tamil Nadu.
அவர் கலைஞருடைய முழு வாழ்வையும் நீங்கள் எடுத்து பார்த்தால் தன் வாழ்நாள் முழுமையும் தமிழ் மக்களுக்காக அர்ப்பணித்துக் கொண்ட தலைவராக இருந்தவர் கலைஞர்.
And all of you will have memories of Karunanidhi ji. Each one of you must have seen him. Each one of you must remember him in some particular way.
நீங்கள் எல்லோரும் கலைஞரை நினைவிலே கொண்டிருப்பீர்கள். சில பேர் கலைஞரை பார்த்திருப்பீர்கள், சில பேர் கலைஞருடைய இனிய நினைவுகளை மகிழ்ச்சியோடு சுமந்து கொண்டிருப்பீர்கள்.
I remember him from my second last meeting with him.
நான் கலைஞர் அவர்களை நான் இரண்டாவது சந்திப்பு நடந்தபோது அதை இப்போது நினைவிலே வைத்திருக்கிறேன்.
I had never been to Karunanidhi ji's house.
நான் கலைஞரின் இல்லத்திற்கு அதற்கு முன்பு நான் சென்றதில்லை.
And when I went there the first time, I expected a big house. I expected many, many things inside the house.
நான் முதல் முறையாக கலைஞர் வீட்டுக்குள்ளே போன போது, அதற்கு முன்னாலே போனதில்லை, ஒரு பெரிய வீட்டிலே கலைஞர் இருப்பார், ஏராளமான பெரிய பெரிய பொருட்கள் இருக்கும் என்று நினைத்துக் கொண்டு வீட்டுக்குள்ளே முதல் முறை சென்றேன்.
I expected, as Chandrababu Naidu ji said, a house of a person who has been a leader for many, many decades.
பல பல ஆண்டுகளாக அரசியல் இருக்கிற ஒரு பெரிய தலைவருடைய வீடு, திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொன்னதைப் போல நான் நினைத்திருந்தேன், பெரும் பெரிய வீடாக இருக்கும் என்கிற கற்பனையில் இருந்தேன்.
And when I went inside the house, I saw simplicity, honesty, and humility.
நான் வீட்டுக்குள்ளே போன போது ஆச்சரியப்பட்டேன். அவருடைய எளிமை, நேர்மை, தூய்மை ஆகியவற்றை அவர் இல்லத்திலே அவரை சந்தித்த போது பார்த்து மகிழ்ச்சி அடைந்தேன்.
And I must tell you, for a young leader, seeing that in the leader of Tamil Nadu, seeing the humility after being in power for so many years, after being chief minister again and again and again, seeing the simplicity, seeing the complete lack of arrogance, it made me very proud of the people of Tamil Nadu and this country.
நான் ஒரு இளைஞராக அவரை பார்த்தபோது பல ஆண்டுகள், பல பல ஆண்டுகள் முதலமைச்சர், ஒரு மிகப்பெரிய தலைவருடைய எளிமை, அவருடைய நாணயம், அவருடைய எளிமையை நான் பார்த்தபோது, அவருடைய அகங்காரம் இல்லாத அந்த நிலையை நான் பார்த்தபோது உள்ளபடியே மிகவும் ஆச்சரியப்பட்டேன், இளைஞராக பெருமைப்பட்டேன்.
And as a young politician, it also showed me the direction in which to go.
ஒரு இளம் அரசியல் தலைவராக அவரை நான் சந்தித்த போது எனக்கு அது மிக பெரும் உந்துதலாக, வழிகாட்டுதலாக அவருடைய சந்திப்பு எனக்கு அமைந்திருந்தது.
So I not only remember Karunanidhi ji, I also thank Karunanidhi ji for showing me the way forward.
நான் அவர்களை, கலைஞர் அவர்களை சந்தித்தை மட்டும் நினைவிலே கொள்ளவில்லை, எனக்கு அவர் மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதலை பின்பற்றக்கூடிய ஒரு தலைமையை அவர் எனக்கு காட்டி சென்றதை நான் நினைத்து பார்க்கிறேன், ஞாபகப்படுத்தி பார்க்கிறேன்.
And while Karunanidhi ji defended the voice of the people of Tamil Nadu, defended the institutions of this country and the institutions of this state, today we have a government that is attacking the voice of Tamil Nadu, the culture of Tamil Nadu, the institutions of Tamil Nadu, and the institutions of our country.
கலைஞரை மக்களின் குரலை பாதுகாப்பவராக, இங்கு இருக்கிற அரசியல் அமைப்புகளை பாதுகாப்பவராக, இங்கு இருக்கிற அரசியல் அத்தனை சட்டங்களையும் பாதுகாப்பவராக கலைஞரை நான் பார்த்தேன். இப்போது ஒரு அரசாங்கம் இருக்கிறது, தமிழ் கலாச்சாரத்தை, தமிழ் பண்பாட்டை, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து அமைப்புகளையும் நிர்வாகத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக, அரசாங்கமாக இப்போது இருக்கிற அரசாங்கத்தை பார்க்கிறேன்.
A government that believes that only one idea should run India.
இப்போது இருக்கிற அரசாங்கம் ஒன்றே ஒன்று, தாங்கள் நினைக்கிற ஒரே காரியத்தை ஒன்றை நிறைவேற்றக்கூடிய அந்த மனோநிலையில் இருக்கிற அரசாங்கமாக இருக்கிறது.
A government that believes the billions of voices of this country should not count for anything.
கோடான கோடி மக்களுடைய குரல்களை மதிக்க வேண்டியதில்லை என்று நினைக்கிற அரசாங்கமாக இந்த அரசாங்கம் திகழ்கிறது.
A government that does not respect the different languages and cultures of this country.
இந்த நாட்டில் இருக்கிற பல்வேறு விதமான மொழிகளை, பண்பாடுகளை, கலாச்சாரத்தை மதிக்க வேண்டியது என்று நினைக்கிற ஒரு அரசாங்கமாக இருக்கிறது இந்த அரசாங்கம்.
And I want to tell the people of Tamil Nadu that in memory of Karunanidhi ji, and out of respect for your culture, your language, your tradition, everybody in India is going to get together. All voices in India are going to get together and are going to defeat the BJP in the next elections.
கலைஞர் அவர்களை நினைவிலே கொண்டு நாம் நாடு முழுவதும் இருக்கிற மக்களுடைய குரலை, மக்களுடைய எண்ணங்களை, மக்களுடைய ஒற்றுமையை உறுதிப்படுத்தி இப்போது இருக்கிற பிஜேபி அரசாங்கத்தை எதிர்காலத்திலே அகற்றுவோம். அந்த நிலையிலே எல்லோருடைய மனநிலையும் இருக்கிறது.
We are not going to allow the destruction of the idea of India.
இந்தியாவுடைய ஒற்றுமையை, ஒருமைப்பாட்டை அழிக்கிற அந்த முயற்சியை நாம் எந்த காலத்திலும் ஏற்கப் போவதில்லை.
We are not going to allow the destruction of our institutions, the Supreme Court, the Reserve Bank of India, the Election Commission.
Supreme Court, Election Commission, Reserve Bank போன்ற அரசியல் சுயமான பல்வேறு அமைப்புகளை அழித்து ஒரு காலத்திலேயும் நாம் ஏற்கப் போவதில்லை.
And we are going to stand together and do this.
நாம் ஒன்றுபட போகிறோம். ஒன்றுபட்டு இந்த நாட்டுக்கான காரியத்தை செய்ய இருக்கிறோம், செய்வோம்.
It is a huge honor for me to come here and speak about a leader like Karunanidhi ji. It is a very humbling thing for me.
எனக்கு இங்கே வந்தது மிகப்பெரிய பெருமைக்குரிய விஷயமாக இருக்கிறது. அதுவும் மிக பெரும் தலைவரான கலைஞர் அவர்களுடைய விழாவிலே கலந்து கொண்டு அவரை பற்றி பேசியதை கௌரவமாக பெருமையாக நான் கருதுகிறேன்.
Because when I speak about Karunanidhi ji, I speak about the traditions of the Tamil people, the language of the Tamil people, the history of the Tamil people.
ஏனென்றால் நான் கலைஞர் அவர்களை பற்றி பேசுகிற போது தமிழகத்தினுடைய பெருமையை, தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை, தமிழகத்தினுடைய வரலாற்றை, தமிழகத்தினுடைய பண்பாட்டை பற்றி பேசுவதாக நான் கருதுகிறேன்.
So I would like to end by thanking Karunanidhi ji for being the voice of the Tamil people. And I would like to thank every single Tamil person, no matter how old, no matter how young, I would like to thank them for giving direction to this country, for showing us a way of looking at the world,
நான் கலைஞர் அவர்களை பற்றி நினைக்கிற போது கலைஞர் தமிழக மக்களுடைய குரலாக ஒலியாக அவர் இருந்ததை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அவரை பற்றி பெருமை அடைகிறேன். இங்கு வந்திருக்கிற மூத்தோர், இளைஞர், இருக்கிற ஒவ்வொரு தமிழர்களுடைய பெருமைகளையும் எண்ணி பார்த்து நான் பூரிப்படைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன்.
and for strengthening the idea of India. And for strengthening the idea of India.
நாட்டினுடைய ஒற்றுமையை, ஒருமைப்பாட்டை பலப்படுத்துவதிலே
Thank you very much. Namaskar.
நன்றி, மகிழ்ச்சி.